எப்படி நாங்கள் ஒரு அம்மாவுக்கு ஒரு ஐம்பது வயசு வரை நாங்கள் எடுப்போம். யூடியூப் மட்டும் வந்து பார்க்குறாங்க ஏழாயிரம் ரூபாய் கூட.
இது முப்பத்தி ரெண்டு இன்ச். சொன்னா இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் போயிட்டு.
ஆமா, அதோட தேவையில தான் கவனம் அதோட தேவையில தான் போட்டோன்னே இல்லை, பாட்டு தான் போடுவோம். பாட்டோன்னே
என்ன புள்ளிக்காரனே அம்மா, உனக்கு கிட்ட வந்து நிக்கிற மாதிரி.
இப்படி ஒரு பாசம் உண்டு அங்க பொரியல் கூட்டுறாங்க வந்துட்டு அமெரிக்கா ஒரு ஆள் தான் பிடிக்கணுமா?
அது
அப்ப நாங்க வந்து இப்போ பிடிக்க வந்தது.
இந்த இது வாங்கினா இது ஃப்ரீ.
ம் குஞ்சு தம்பி எனக்கு வந்தாருன்னா பார்த்து சரியா செஞ்சிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அதான்
நீங்கள் மாமா உங்களோட பேர் சொல்லுங்க. செல்லகுமார். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க பருத்துறை டவுன்ல வந்துட்டு அபான்ஸில் வந்து நிற்கிறோம். என்ன அபான்ஸுக்கு வந்து நிற்கிறோம். மேண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மாண்ட டிவி பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு சின்ன ஒரு டிவி தான் வந்துட்டு அம்மா வந்து பார்த்து கொண்டு இருக்கிறவா. உண்மைக்கு வந்துட்டு அதுக்காக வந்துட்டு அம்மம்மாக்காக ஒரு டிவி எடுக்க வந்தாங்க. என்ன அம்மம்மாக்காண்டி வந்துட்டு ஒரு டிவி எடுக்க வந்தாங்க. அதை தான் வந்து இன்றைய வீடியோ வந்து நாங்கள் வந்துட்டு மேற்கொண்டு போட போகிறோம். நம்ம உண்மைக்கு வந்துட்டு அம்மா அதான் வந்துட்டு டிவி இருக்கிறபடியே அம்மா கூப்பிட்டு வந்தாங்க, மாமா கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா அதே தான் பிள்ளைங்க மாமாக்கெல்லாம் டிவி இருக்கிறேன்டா.
எனக்கு
இல்லை, மாமா கொஞ்சம் பிள்ளைங்க டிவி இருக்கிறேன்டா. ஆ மாமா வந்துட்டு இந்த டிவி பிஸ்னஸ்கள் வந்து செய்யறது கூட அதால் வந்துட்டு டிவியை பற்றி கொஞ்சம் பிள்ளைங்க. அதால் வந்துட்டு மாமாயை நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோம். அதை தான் வந்துட்டு நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. இந்த டிவி நாங்கள் என்னதுக்கான திடீர்னு எடுக்கிறோம்லாம் யோசிப்பீங்க. வீட்டு டிவி வேலை செய்யுதானே என்னதுக்கான திடீர்னு எடுக்கிறோம்லாம் யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வீட்டை போயிட்டு என்ன சொல்லுவோம்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
என்னம்மா நாங்கள் வீட்டை போயிட்டு என்ன சொல்கிறோம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு என்னன்னு சொல்றது, நீண்ட நாளை அப்புறம் வந்துட்டு வெளியே ஏதோ ஒன்று எடுக்கிறாங்கன்னு வந்திருக்கோம். நம்ம அதை தான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கும் சேனல்கார ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் போய் உள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ன போடுங்க, கொஞ்சம் வாங்க. மாமா உடனே ஓட பார்க்குறேன். ஆமாம்மா, ஆ அபான்ஸுக்கு தான் வந்து வந்து நீங்கள் இங்கே பாருங்க, கொஞ்சம் தூரத்துல காட்டுறாங்க.
என்னதான் காட்டு அவான்ஸ்.
இங்கே பாருங்க, எல்ஜி அபான்ஸுக்கு தான் வந்து வாங்க. நான் உள்ளே போவோம். என்ன சும்மா வாங்க வாங்க, கொஞ்சம் தூரத்தில் எடுங்க. வா வாங்க வாங்க வாங்க. நான் டிவி போட்டுக்கொண்டா
ஓகே, சரி,
என்ன என்னன்னா ஒரு குறைஞ்ச விலைக்கு பாருங்க. ஒரு டிவி வந்து கொஞ்சம் கிட்ட வாங்க.
மேக்ஸிமம் குறைஞ்ச ரேட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி அஞ்சு இன்ச்சு இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் ஐம்பதாயிரம் ரூபா.
இது என்ன விலை என்ன இது?
இது இருபத்தி நாலு இன்ச்சு
ஆ இருபத்தி நாலு
முப்பத்தி ஏழாயிரம் ப்ரைஸுக்கு போயிட்டு இருக்கு.
முப்பத்தி
ரெண்டு வருஷம் டிஸ்பிளே வாரண்டி, மூணு வருஷம் போர்ட் வாரண்டியும் இருக்கு.
ஆ சரி, இது என்ன விலை?
இது முப்பத்தி ரெண்டு இன்ச். சொன்னால் இப்போ ஐம்பதாயிரம் ப்ரைஸுக்கு சேம் அதே மாதிரி ரெண்டு வருஷம் டிஸ்கவுண்ட்.
இதுல நாற்பத்தி ஒன்பது டிஸ்கவுண்ட் போட்டு கிடக்குது. நீங்க நாற்பத்தி ஒன்பது போட்டு தரீங்களே?
ஒரு ரூபா தருனா கண்டிப்பாக தந்துருக்கோம்.
என்னது?
ஒரு ரூபா தருனா கரண்ட் சார் ஐம்பதாயிரம் ரூபா அதான் நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல இல்ல
ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு.
சரி, ஐம்பதாயிரம் போடுறீங்கன்னா கணக்காக வந்து ஓகே. நாங்கள் வந்துட்டு இப்போ எடுப்போமே. இப்போ இதே மாதிரி வந்து இங்காலே வந்து சவுண்டை கொஞ்சம் குறைவா உருகி இந்த சவுண்டு. ஆமா வாங்க கிட்ட சவுண்டை கொஞ்சம் குறைச்சிடுவோம். நீங்க இதுலேயே வந்துட்டு டிவி எல்லாம் இருக்கு. உண்மைக்கு வந்து வந்தாங்க வெங்கண்ட இது கேட்ட மாதிரி நாங்கள் வந்து சின்ன நான் எடுக்க போறோமே. நம்ம வந்து என்ன நீங்க என்ன இது ஒரு நல்லா இல்லை. சரி எப்போ கட்டுறது? ஆ இதுல இதுல என்ன பிளான்னு சொன்னா இதுல யூடியூப் எல்லாமே வந்து பார்க்கலாமா? இது வந்துட்டு எவ்வளோ என்ன நீங்கள்?
ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
ஆ இது வந்துட்டு ஐம்பத்தி ஏழாயிரமாம், அது வந்துட்டு ஐம்பதனாயிரமாம். இதுல என்ன இதுல என்ன வித்தியாசம்னா யூடியூப் மட்டும் வந்து பார்க்குறாக்காக ஏழாயிரம் ரூபாய் கூட.
டியூட்டி போனில் வாங்கலாம் தானே.
என்ன காலம் ஃபுல்லாக கிடக்கும்.
ஆ உங்களுக்கு அது பிரச்சனை.
என்ன இருந்தாலும் வந்து இந்த போனை கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். அதாவது வீட்டு ரெண்டு போன் கிடக்கு. அம்மா ரெண்டு ரெண்டு அதாவது வந்து அம்மா கேட்டான்னு சொன்னா போன்ல போட்டு கொடுக்கணும் என்ன.
அப்ப நாங்க
சரி, இப்போ நாங்கள் வந்து இதை தான் வந்து எடுக்க போகிறோம். இந்த டிவி தரீங்க இல்லை புதுசாக தரீங்களா பொட்டியோட?
சார் கொஞ்சம் அடிக்கடி
ஆ ரைட். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு
இங்கே முப்பத்தி ரெண்டு ஜி இதான் டிவி தொட்டிடா ம்
ஆ இதான் வந்து டிவி. என்ன பார்க்க நல்லா தான் கிடக்குறேன். வேணுமா?
ஓ
நல்லா தான் கிடக்கு. தூரத்தில் எடுங்க ஐயா ஃபோட்டோ நல்லா வடிவாக தான் கிடக்குது. ஓகே, நாங்கள் வந்துட்டு எடுப்பு மேலே பண்ண தாங்க வாங்க.
சித்தி பிரிட்ஜ் எடுக்க போறியா? பிரிட்ஜ் இது வாஷிங் மிஷின் எடுக்க.
ஆ கையில் ரெண்டு வாங்க.
பிடிச்சிருந்தது சரி அது பிடிச்சிருந்தது.
இது இது எண்பத்தேழு. ம் என்ன இங்கே பிரிட்ஜ் வீத நீங்கள் அங்கே பில்லை பதியுங்க. சித்திக்கு பிரிட்ஜை காட்டிட்டு இங்கே ஆ
நாங்களும் பார்க்கணும் புரிச்சு என்ன
ஆ
இங்கே நல்ல பிரிட்ஜ் எல்லாமே இருக்கு. நம்ம எது என்ன என்ன தொண்ணூற்றி நாலு
இது டபுள் டோர் ரெடி கேஷ் தொண்ணூற்றி அஞ்சு ப்ரைஸ் போயிட்டு இருக்குன்னா ஒன் இயர் ஃபுல் வாரண்டியும் டென் இயர்ஸ் மோட்டர் வாரண்டியும் இருக்கு, கம்ப்ரஸர் வாரண்டியும்.
தொண்ணூற்றி அஞ்சா? ஆ
இதுல இன்னொரு மாடல் இருக்கு, இந்த கலர்ல வந்து டிசைன் ஃபிளட்டாக இருக்கிற மாதிரி.
ம்
அதான் இன்னொரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. இப்போ தொண்ணூறாயிரம் ரூபாய் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு.
தொண்ணூறாயிரம்
தொண்ணூறாயிரம். அதே ரெண்டு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான், சேம் ஃப்ரிட்ஜ், அந்த கலர் டிஃப்ரெண்ட்டுக்காண்டி ஒரு டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு.
ஆனால் வடி இல்லைன்னு இது வடிவா இருக்கு. இங்கே பாருங்க, பூவெல்லாம் வந்து டிசைன் தூரத்தில்
இதுல இங்காலையும் இருக்குது, அதே மாதிரி ப்ளூ கலர்லையும் இருக்குது, இங்காலையும் இருக்குது.
ஆ இங்கே இருக்கு.
அதே ஃப்ரிட்ஜில் ப்ளூ கலரும் இருக்குங்க.
இது என்ன இல்லை?
இதுவும் அதே ப்ரைஸ் தான், கலர் மட்டும் தான் வித்தியாசம்.
ஆ குறைஞ்சா கிடக்குண்ணா.
மேக்ஸிமம் சொன்னால் சிங்கிள் டோர்லேயே இருக்கு. அதில் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது Single door.
ஆ எண்பத்தி ரெண்டா? Okay okay. இதை விட இது நல்லா இருக்கு.
ரெண்டு கலர்ல இருக்கு. இது தனியாக செப்பரேட்டாக ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம். இது ஒன்றுக்குள்ளேயே ரெண்டாக பிரிச்சிருக்கு.
இது ஒன்று.
ம் எப்படி நாங்கள் ஒரு அம்மாவுக்கு ஒரு ஐம்பது வயசு வரை நாங்கள் எடுப்போமே.
ஆ இப்போ நாங்க
வாங்க மாமா, நீங்க என்ன சொல்ல விரும்புங்க? டிவி பார்த்தா கலடி கட்டி தான் பார்க்கணுமோ?
மாமா சிவானி தான் குடிக்கணும்.
ஆனா எனக்கு என்னவோ மனமில்லா கிடையாது. யூடியூப் இருக்கிற எடுக்கலாம் போன.
வேண்டாம் வேண்டாம். என்ன எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா ரெண்டு மூணு வருஷம் பண்ணாலும் கிடக்குமே.
இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ இருக்கிற நானும் தான். நான் இப்போ அம்மாவுக்கு வேணும் அது.
இருட்டா கிடக்கு.
ஓ ஓ ரைட்டா.
ம்
இப்போ நாங்கள் வந்து கணக்கு ஆசைப்படாம நாங்கள் அதை எடுப்போமே. போடுங்க. இருக்குது.
என்ன ரெண்டு வீடியோ எடுக்க வச்சுட்டேனே,
இங்க அங்க வாங்க.
நான் சுற்றி கொண்டே இருக்கும்போது.
அது வருவீங்க.
இல்லை இல்லை, நான் வீடியோ எடுக்க போகிறேன்.
நார்மல் ஸ்மார்ட்டாக நார்மல் நார்மலாக
நோமா நோமா சிமாட்டனது யூடியூப் அந்த அது
ஓகே, இப்போ வந்துட்டு டிவி எல்லாம் வந்து எடுக்க போறோம். அம்மா சந்தோஷமே அம்மா, அங்க பார்த்து கதைக்கணும் சந்தோஷம். மாமா தாங்க மாமா என்ன கலட்டி கட்டி பார்க்கணும் இல்லை தானே? ஒன்றும் கலட்டி தேவையில்லை, என்ன புதுசு தானே.
என்ன வீட்டை
வீட்டை கிடக்குதுதான். நான் வந்துட்டு அம்மம்மாவுக்கு என்ன சொல்றது, கொஞ்சம் கலங்குற மாதிரி இருக்கிறதால வந்துட்டு அம்மம்மா கொஞ்சம் கண் குத்து மண்ண உடனே ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றம் என்னன்னு நான் வீட்டை போய் சொல்லணும். என்ன
ம்
அம்மா தெரியுமா எடுக்கிறது?
அம்மம்மாவுக்கு தெரியாதான் நான் சொன்னேன். நான் பார்க்கணும் போறேன், டவுனுக்கு போட்டுட்டு வந்த நாங்கள் போவான்னு சந்தோஷமா பிடிக்கணும் பாப்பேன்.
ம்
அவ இதை பார்த்துட்டு நினைக்கிறா தெரியாது, தண்டனையை தந்து தெரியாது. ஏன்னா கலட்டி பார்க்க தேவையில்லை. காரணம் என்னன்னா புது டிவி என்னுடைய இல்லாட்டி மாமா இப்போ கலட்டி இருப்பீங்க பழைய டிவி என்ன?
அண்ணா கொஞ்சம் தண் தண்ணி தரீங்களா அண்ணா? அண்ணா தண்ணி கொஞ்சம் தரீங்களா?
ஆ என்ன கையண்ணா இதே பழைய டிவி கொஞ்சம் சக்கரை நடக்குதுன்னா மாமா இதையும் கலட்டிட்டு போயிடுறாங்க.
ம் ம்
ரெடி காசு எடுக்கிறதால கொஞ்சம் குறைச்சி போடலாம். அண்ணா
மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் சொல்லுவீங்க.
அவர் என்னய்யா செய்கிறது? என்ன
ஐம்பதாயிரம் ரூபாய் கொஞ்சம் குறைச்சி போடலாம்.
பார்த்து போயிட்டு போடுங்க.
வீட்டுக்கு பரவாயில்ல.
அதில் என்ன தங்கட தனியார் கம்பெனி என்ன?
மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் எவ்வளோ மேக்ஸிமம் போட்டு
ம்
சரி, இது நீங்க இதை குறைச்சி போட நாங்க பிரிட்ஜ் மடுக்க வர போறோம் நாளைக்கு.
இதுல குறைக்காம ஃப்ரிட்ஜில் குறைக்க.
ஓ
நாங்கள் எதுல வாங்கினாங்க அதுல சின்ன
ஆ
அம்மா சொல்றா இதுக்கு அந்த அளவு கடை இல்லையா?
பதியட்டுமே நான் படிக்கிறேன்.
ஆ வாங்க பார்ப்போம்.
பதியட்டுமே என்ன?
எங்க டிவி வந்துட்டு போட்டு காட்டுறேன். நான் வந்துட்டு இனிமேல் ஒர்க் பண்ண வந்தேன். போட்டோடனே இல்லை, பாட்டு தான் போடலாம் பாட்டோன்னே. அண்ணா பிடிச்ச பாட்டை போட்டிருக்கேன்.
ம்
சரி, இது வந்து நான் மேலே பூட்டுற மாதிரி தான் செய்யணும், கடையில பண்ணணும் என்ன?
நாங்கள் அந்த டேபிளில் வைக்கக்கூடிய மாதிரி வரும்.
சரியா?
டேபிளில் வைக்க
கொப்பரை சொல்லும்.
ஏன்னு சொன்னா ஏன்னு சொன்னா இது நாங்கள் வீட்டை வச்சு மேலே பூட்டா விட்டா தம்பி வந்துருக்கான், தம்பி வந்து தூக்கி கொண்டு வச்சு வாங்குறேன் டிவி. அதாவது நாங்கள் வீட்டை வச்சு பூட்டணும். ஓகே, நாங்கள் வந்து இதை எடுத்துட்டு பார்ப்போம். என்ன பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டிக்கர் இதை வந்து உரிக்கணும் வந்து பாருங்க. ஆசையாக இருக்கும், நான் உரிக்கிறேன்.
சும்மா
உண்மைதானே விழுந்தாலும் கடவுளே.
போனுக்கு டென் போட்டுருக்காங்க.
அதுதான் இதுக்கு டெம்போட் ஓட்டலாமே, நான் ஓட்டுற கடையை ஓட்டலாமே. ஆ சொல்லுங்க. பாரு ஓகே, நாங்கள் வந்துட்டு எல்லாம் பில் பண்ணி பார்ப்போம். எல்லாம் போட்டாச்சு என்ன கொடுப்போம் காசு.
ஓ பில்ல கூட்ட கொண்டு போவோம். அதை தெரிய வச்சுட்டு
ஆ காசு தான் கொடுக்கணும். மனமில்லா கூட காசு செய்ய கொடுக்கு
அப்படி எது இருந்தாலும் மனசோட செய்யும்.
எப்படி? ஆமா, கலட்டத்தையில தான் கண்டு கலட்டத்தையில தான்.
கூட அக்கானுவா கொடு.
கண்ணு
எடுங்க, யோசிக்காம பயப்படாதே.
என்ன பயப்படாது. இது என்ன இது டிவி தான் வந்து நீங்க உங்களுக்கு புரண்டிகளை கேட்குறாங்க. எல்லாம் தெரியும், பயப்படாங்க, எல்லாம் தெரியும். சரியா?
இதில் அடுத்த பார்ப்போம்.
ரெண்டு ஓகே, நான் இப்போ பில் வந்து நம்ம ஆ இல்ல, நான் கேட்குற காலமா கேட்டேன்.
ஏன் முடிஞ்ச விடாம பார்ப்போம். விடாம
நான் பாவம் டிவி எடுத்துன்னு இல்ல, நான் தலையை கண்ணை வச்சுட்டேன். பொம்பளை பிள்ளைகள் மேலே சொல்றது தலையை கண்ணை வச்சுட்டா முடியாது மாட்டேன். உள்ள தெரியும் டிவி தாங்க. நல்ல காலம் டிஸ்கவுண்ட் போனபடியா ஐம்பதுல இருந்தது இல்லாட்டி பில் கூடி.
பத்து ரூபா கிடைக்கிறது தானே. பாய்.
ஆனா டிஸ்கவுண்ட் மட்டும் தான் தெரியும், ஆனா குறைக்க மாட்டோம் இல்லை.
விளையாட்டு என்ன? விளையாட்டு என்ன?
ஓகே, நான் பண்ணி பார்ப்பேன்.
அது
என்ன செய்றீங்க? ஆ
கனகாலம் மருதான் நான் சைக்கிள் தான் பார்ப்போம். நீங்க டைம் போனேன். சரி சரி, நீங்க தான் தெரியும்.
புத்தம் புதுசா.
ஓகே, இன்னைக்கு அம்மா அந்த சந்தோஷம் முடிக்கணும் பாப்பேன். நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ அழப்போறா.
ஆ அவ தெரியாது. அப்ப மிஸ் பண்ண பரவாயில்லன்னு சொல்றீங்க. எனக்கு தெரியுங்க, நான் நினைச்சேன் ஏதாச்சும் தந்து விடுங்க அப்படின்னு.
சாப்பிட்ற மாதிரி தந்தீங்கண்டா
எங்களுக்கு எதுவும் வந்துட்டு கிஃப்ட் இருக்காம், அதையும் வாங்கி கொண்டு நாங்கள் போக போகிறோம். புரியாது சொல்லுங்க. நான் நினைச்சேன் நான் போவைக்கு ஏதாச்சும் ஒன்று வந்துட்டு தந்து விடுங்க.
கொடுங்க, மாமாட்ட கொடுங்க.
அண்ணா இங்கே வாங்க.
ஆ இங்கே மாமாட்ட பண்ணுங்க கையால்.
ஆ ஆமாம், கொடுத்தாச்சு.
ம் இது ப்ளூடூத்.
இங்கே பாருங்க, இது வந்துட்டு ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி வந்துட்டு பாட்டு கேட்குறது.
ம்
அந்த தம்பி பிடிக்கும் நீங்க
ஆ இதுதான் தம்பி இந்த பரிசு பிள்ளைக்கு கண்டு எடுத்து இல்ல எடுத்து எனக்கு திரும்பி விடுங்க.
மோத்த. ஆ இதை தான் வந்து தம்பி கேட்டோம்.
அதுதான் தம்பிக்கு
இப்போ நாங்கள் வந்து டிவியை போட்டு ஆனா தூக்கட்ட டிவியை காசு கொடுங்க, டிவி நான் கொண்டு வரல. சரி ஆ Thanks thanks நேரம் நல்ல மாதிரி
டிஸ்பிளே சைஸ் இங்கால இருக்கு. டிஸ்பிளே சைஸ் இங்கால இருக்கு. அதில் வந்து கூட ஆஃப் பண்ணுங்க.
சரி ஏனோ
சரி, என்னோட
டிவி எடுத்தாச்சு. டிவிக்கு மேலே கிஃப்ட் பண்ண வந்திருக்கேன். நம்ம இது நான் நினைச்சு கூட பார்க்கல.
புளுத்துட்டு
ஆனால் அவங்க கண்ண தரவானது மாமா. சரி மாமா, ஹெல்மெட் போட்டாச்சு. பார்க்கணும் நீங்களே வாங்கி பார்க்கலாம். ஓ டிஸ்பிளே பார்க்க வேணாமா? ஓகே, நான் வீட்டை போயிட்டு பார்ப்பேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு டிவியை மைனு வீட்டை வந்தாச்சு. அம்மம்மா கூப்பிடுவோம், நம்ம அப்படி இருக்குவா வாடா அம்மம்மா. ஆ சரி, எப்படி சந்தோஷமே?
இல்லை, அப்படி பார்க்க அப்படியா இருந்தாலும் படத்தை போட்டு பார்க்க பெருசாக இருக்காது.
எப்படி நீ இங்க சந்தோஷத்துல இருக்கும்.
அம்மா என்ன என்ன குளிக்காரனே அம்மா, உனக்கு கிட்ட வந்து நிக்கிற மாதிரி கிடக்கும் அம்மா.
ஓ, நீங்க துவக்கான சுடேக்க நாடகத்துல உங்களை சுடுறமே இருக்கும்.
ஆனா கூட இந்த விலை பெரிய விலை கொண்டா பாப்போம்.
சரியா காரணமா கிடக்கணும். உள்ள கொண்டு வைப்போமே, மேல பூட்டுவோமா கீழே வைப்போமே?
மேல விடுவோம்.
மேல பூடுவோம், ஜீட்டுக்கு மேல பூட்டி விடுவோம். மேல வாங்க உள்ள வா.
நானே
படத்தை படத்தை பார்க்க பெருசாக இருக்கும்.
ஓகே, நாங்கள் வந்து அந்த லைட்டை கொஞ்சம் கூட்டி எடுக்கலாம்.
எவ்வளோ
நல்ல நோட்டு முப்பத்தி ரெண்டு ஜிபி வழியா இருக்குல்ல. இப்போ இதை விட கொஞ்சம் பெருசு தானே மஞ்சள் கொஞ்சம் பெருசு.
ஆ
மாமா இறக்குங்க உனக்கு டிவி எல்லாம். நாங்கள் வந்துட்டு எங்க பழைய டிவியை வந்து கணவன் வாங்கிக்கோ. ஏண்டா பத்தொன்பது என்ன இருந்தால் மறக்கக்கூடாது பழச. என்ன பத்தொன்பது வருஷமா ஆச்சு வீட்டை வந்து.
ஆ உண்மை.
எங்கேயும் சொல்லுங்க.
குடிச்சு பாருங்க அப்ப எப்படி இருக்கு. அங்க பாருங்க அப்படியே எப்படி சந்தோஷமே.
அதை விட இது ஃப்ரீ.
அம்மா யோசிக்கிறேன் எதுக்கு டிவியில வந்திருக்காங்கன்னு.
ஃப்ரீயா?
என்னட்டு வந்த டிவியில சரியா?
தெரியாது.
எனக்கு ஒன்றும் தெரியா மகராசி நான் சொல்லுவேன் எங்களை இதை நாங்கள் வந்துட்டு காட்டுவோம் அப்படியே.
ம்.
அப்பா என்ன
கவனம் முடிச்சுட்டு போகிறாங்க.
என்ன தூக்குற பயமா இருக்கு.
விட தூக்கி எடுக்கட்டும்.
தூக்கு மேல் மேல் மேலே தூக்கு.
பயமா இருக்கு. நீங்க தூக்குங்க, நான் பிடிக்கும். கீழே விழுந்தா கூட மாமா சாட்டலாங்க. அச்சோஹரா பிடிக்குமா?
எப்படி
டீ எப்படி
இந்த இது முடிச்சு விட்டோம்.
என்னன்ற தூக்கி அங்க போட்டுறான்?
அந்த இதை கூட்டுறோம்ல கீழே ஸ்டாண்ட்
அது
தொப்பினா கலட்டும்.
அதான்
அம்மா தியேட்டர் மாதிரி கிடக்கு.
இந்த இது கவனம்.
ஆமாம்,
இதுதான் அந்த புரண்டி பொரண்டி.
புரண்டி
ஆ புரண்டி
கொஞ்சம்
கிலோ ம்
புரண்டி காட்டு. இது மாதிரி இதே மாதிரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
வேண
அதே கிலோ வாங்க.
அதை போடுங்க.
ஓ
என்ன
ஆ
ஐயோ.
அம்மா இங்கே இருங்க, கிட்டே வாங்க, இதில் வாங்க.
ம்
ம்.
அப்படி surprise இதான் அப்படி ம் தூக்குங்க.
நல்ல
அப்படி அந்த ஸ்டாண்டை போடுங்க. உங்களை போட்டீங்களா?
ம்
இங்கே சரி,
கீழே வைக்கிறேன்.
சொல்ற
வைக்கட்டும்.
அப்படி கை தேவை
டைம் இல்லையே அம்மா. அந்த நிகழ்வுங்கம்மா, அந்த வயிறு
மழை கொஞ்சம் இங்கே இங்கே
வாரமே இல்லையா? நான் கண்ணாடி மேலே.
மையரா அந்த உள்ள
ஆ
அது அது ஜுவல்ல
சுவர்ல ஊட்டுறது.
ஓ சிவரில் கூட்டணும். இப்போ கூட்டுறாக்கு வந்துட்டு அமெரிக்கால இருந்து ஒரு ஆள் தான் பிடிக்கணுமா?
அது
அப்ப நாங்க வந்து இப்போ பிடிக்க வந்தது இல்லை.
இல்ல, அதெல்லாம் தர மாட்டோம்.
கொஞ்சம் கிளியர் கொஞ்சம் கூட்டியது.
எங்களை தான் காசு வேண்டும். உங்களோட கண்டென்ட் உங்களோட
ஆமாம், அதே கேளுங்க. இப்போ வந்துட்டு அதை கூட்டணும் அப்படி அமெரிக்கா இல்லாட்டி ஆஸ்திரேலியா இருந்து ஒரு ஆள் பிடிக்கணும். அதை வந்து அவன் தரமாட்டேன்னு நாங்கள் இங்கே ஒரு ஆள் இருக்காங்க, மட்டாக இருக்குது மாமாவுக்கு தெரிஞ்சாலாம். அது அதை கொஞ்சம் கூட்டு வேற, அவர் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நூறுரூவா காசு கொடுத்தா காணும் கூட்டு வேற. சரி, நூறுரூவா சரி, நான் இப்போ காசு கொடுத்தா சரி.
ம்
நாங்கள் இதை பூட்டி போட்டு நாங்கள் பார்ப்போம்.
மற்றது வாங்கவும் இல்லை.
டிவி வந்து நல்லபடியாக பூட்டுப்படுது என்ன
ம்
அப்போ ஐயோ, இந்த ஸ்டாண்ட் வைக்க கூடாது.
வச்சா சட்டுப்பட்டு விழுந்துருக்கு. நான் சொன்னேன் தம்பி நிற்கான் தூக்கி கொண்டு போயிடுவான்.
சொன்னேன் நாங்கள் பூனை பாஞ்சு.
ஆமாம், எப்படி சந்தோஷம். இங்கே பாருங்க, உங்களுக்கு யார் எடுத்து தந்தாலும் தெரியாதே. கடைசியில் சொல்லுவோம் எங்கே போறீங்க பாருங்க, இப்படி ஒரு பாசம் உண்டு எங்கே போறீர்கள்? அதுக்காண்டி நான் எடுத்து தரேன் இல்லையா?
ம்
என்ன பெண்டர்ல படிக்கணும்?
இல்லை டிரைவர் மாட்டிக்கலாம். அவனுக்கு வந்த கிஃப்டை கொடுங்க பாப்போம்.
ஆளும்பில் அந்த இது இது வாங்கினா இது ஃப்ரீ.
அவனுக்கு வந்தது இந்தாங்க மாமா நெட்டு. ம் ஆ
ரெண்டாவது
இது ஃப்ரீயா வந்தது.
பாக்ஸ்
இந்தாங்க நட்டு.
அப்ப தம்பியா இருக்கிறது உதவும் உண்டு.
நாங்கள்
இது இந்த ஜீவி எடுத்தபடியா அது ஃப்ரீயா கொடுத்தது.
ஆ
ம்
மின்னி கொண்டிருக்கு.
இந்த இது முன்னாக்கு அந்த புரண்டி தந்து விடாது.
<laughs>
எங்க வீடு
சார்ஜர்ல இருந்து இல்லாம வந்து என்ன நான் நினைச்சேன் என்ன ஒன்று தருவி நம்ம இந்த தம்பி வா.
சவுக்காடக்கு
அப்ப நீ இருக்க போட்டு பாரு.
ம் போடுவோம் போடுங்க. இப்போ வந்துட்டு நல்ல வடிவா மாமா வந்துட்டு பூட்டிட்டு ஸ்டாண்ட் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கீழே வைக்கக்கூடாது. ஏன்னா தம்பி வந்து தூக்கி கொண்டு போயிடுவான் டிவி. எனக்கு போன் நைட்டில் ரெண்டு எடுத்து விளையாட தங்கிடுவான். அதனால வந்து நாங்கள் மேலாம அது பூட்டணும்.
ஆட்டு ஆட்டு
உங்களோட போனோட படுற பாடு ஐயோ.
ஆ ஜிவி போன் இல்லை, இந்த யூடியூப் இல்லை.
ஆ இதே மாதிரி மாமா கூட ஏழாயிரம் ரூபா கூட அதுல வந்து யூடியூப் எல்லாம் கனெக்ட் பண்ணலாம். அப்ப நான் காசு இல்லை தானே, அப்ப நாங்கள் இதே எடுக்க முடியல. நான் ஏன் யூடியூப் என்ன போன்ல பார்க்கலாம், நான் சொல்வதெல்லாம் ஒன்று பார்க்குறேன்டா.
ம் ஆ ஊரை பார்க்கலாம்.
டிவியில பார்க்கலாம்.
இல்ல ஐயா பார்த்துருக்கலாம்.
ஆ
பூட்டுப்படாதாமே ஒர்க் பண்ணி ஆடுது மாமா.
ஓ போகணுமா?
ஆனா இந்த பக்கம் ஆ இது இது
நாங்கள் போட்டுருவோம். ம் இது மாடு
ஆள் டைப் பண்ணக்கூடாது, சும்மா
இப்ப கலெக்டரா நான் அந்த சேர்லாம் கண்டோம்.
டைப் பண்ணி பெரிய போடும். இது எப்படி ஆடுது?
இப்ப கொண்டு இப்ப அண்ணா தான் கூட்டின்னு வரணும்.
அப்ப கிட்ட கூடி வந்தா அவங்கள கூப்பிடலாம் தான்.
ஆ அப்படி இப்ப காட்டு.
ஆ அப்படி.
நிமித்தி வைங்க, சும்மா வீடியோ காட்டிட்டாங்க. அப்புறம் முடி தலையை குத்த பார்க்குதாமா?
அங்கே சாந்தி வயசு வரும். அதை கொண்டு கூட்டி விட்டு தான் கிடைச்சாங்க.
என்ன கூட்டிட்டு பார்ப்போம்.
ஆ
மூலையில்
வாவ்,
இந்த பற்றி போவாதன்றன் போடுறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போமே. என்ன போட்டோ நான் பார்க்குறாங்க?
புதுசு.
ம்
ஒன்றும் படகு இருந்து
ஆ அப்படி என்னங்க என்ன அம்மா டிவி வினங்க விவரம் என்ன பட்டி நான் வந்துட்டு வாங்குவோம்.
இங்க பேராமல வந்தாங்க.
உங்க ரிமோட் கவனி போட்டு பார்க்கலாம்.
சரி வாங்க, அளந்து போகணும்.
ஆ வேண்டாம்.
ஆ
அது அது அது
ஆ
அது சிங்கர், இது அவன்.
எங்க
ஆ
எங்கண்டு ஆ
அவான்ட்டு அப்போ ரிமோட்டை இது பண்ணி பட்டியை போட்டு பார்ப்போம். இப்போ வந்துட்டு நல்ல மாதிரி வந்துட்டு டிவி எல்லாம் போட்டாச்சு. இப்போ அவங்க வந்துட்டு நல்லா இருக்கு. அந்த புள்ளி புள்ளி அடிக்கிற மாதிரி இருக்கு. அது வந்துட்டு எங்க லைன் பிரச்சனை என்ன குஞ்சு தம்பி எனக்கு வந்தாருன்னா பார்த்து சரியா செஞ்சிருக்காரு. அது வந்தா கணக்கா இருக்கும். இவ வந்துட்டு மாத்தி மாத்தி பார்க்கலாம். நாடகம் எல்லாம் வந்து நம்ம கலந்து ஒரு பார்க்கலாம். இல்லை வெளியில இருக்கும்.
சிட்டியில இருக்கா?
இப்போ இந்த புள்ளி புள்ளி அடிக்குது இல்லை தானே?
என்னண்ணா இப்படி இப்படி என்றாதான் சொல்லு கதைய.
சிட்டியில இருக்கா?
ஆ சிசி டிவி இல்லை விட போறாங்க. சிசி டிவி இல்லை எதுன்னு
எந்த ஒரு சிட்டி? ஐம்பத்தி
நாற்பத்தாறு.
ம்
ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு.
டேய் நாற்பத்தாறுடா.
அது உங்களோட ஏரியா.
ஐம்பத்தஞ்சு
அது ஒவ்வொரு
இப்போ மாறி இருக்குண்டாப்பா.
ஐயோ, அவன போறீங்க.
இப்போ ஓட்டோ எல்லாம் போட்டது கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
மேல
நம்ம வந்து யோசிப்பீங்க எல்லாருமே திடீர்னு வந்துட்டு அம்மா டிவி இருக்கிறதால வந்துட்டு ஏன் டிவி எடுத்து கொடுத்தேன்னு யோசிப்பீங்களே. என்ன இங்கே வாங்க, ஏன் யோசிக்கிறீங்க நீங்கள்?
ம்
நாலு சரிதானே.
டாக்டர் வந்து
அம்மம்மாவை அந்த டிவியில பாக்குறது அம்மம்மாவுக்கு கண்ணுக்கு பிரச்சனையா இருக்கான், டிவி சரியா மங்கி போச்சான் கன காலத்தியானபடியா.
ம்
அப்ப அவ இருந்து கொண்டு சந்தோஷமா இந்த டிவியில பார்க்கணும்னு அந்த அம்மா செய்திருக்கிறா.
ம் கண்டிப்பா வந்துட்டு இது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஜெர்மன்ல இருக்கிற ஒரு அம்மா தான் வந்துட்டு அம்மம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து கொடுத்துருக்கேன். அந்த அம்மா அங்க பார்த்து என்ன சொல்லுங்க, பார்த்துட்டு வர்றாங்க உங்களை.
நன்றி.
ஆஹ் நன்றி அம்மம்மாவுக்கு வந்து நன்றி என்று சொல்றா. வந்துட்டு நான் வடியா இருக்கேன் அம்மா அவங்க டிவி உங்களால தொட்டு பாருங்க எப்படி இருக்காண்டா, தொட்டு பாருங்க நல்லா வந்து இருக்கா அப்படி இருக்காங்க.
ஆ நான் பார்த்தேன்.
ம் ம்
மணியா இருக்கேன் வேற லெவலில் உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா கண்டிப்பா வந்துட்டு அம்மம்மாக்கா வந்துட்டு இப்படி டிவி எடுத்து கொடுத்தீங்க. டிவி இருந்தும் நீங்க வந்துட்டு அது கொஞ்சம் பார்க்குற கிளியர்ல நீங்க வந்து இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி எடுத்து கொடுக்கீங்க. உண்மைக்குமே பெரிய ஒரு சந்தோஷம். உங்களாதான் வந்துட்டு இந்த வீடியோ நல்ல சந்தோஷமே உங்களுக்கு, நல்ல சந்தோஷமே. நல்ல அம்மா என்ன சொல்லுவீங்க? அம்மாவுக்கு மாமா என்ன சொல்லுவீங்க?
ஓ அவ தன்னுடைய அம்மா அப்பா தன் தாய் மாதிரி என்று இதை செய்திருக்கிறா.
நல்ல சந்தோஷம். ம்
அவ உண்மையிலேயே நன்றி.
நன்றி. கண்டிப்பா இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற டிவி.
நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். சரியா வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு டிவி எடுத்துருக்கோம் என்ன, ஐம்பதாயிரம் டிவி எடுத்து அதோட ஃப்ரீயா வந்துட்டு தம்பி ஒரு பாக்ஸும் வந்திருக்கேன் நம்ம.
ஓ அதான். ம்.
அது மாதிரி இந்த வீடியோ நான் முடிச்சுக் கொள்வோம். பாய்.